இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாய்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான கல்வி தகுதி என்ன, மற்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த டாய்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு என்ன படித்தவங்க முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இலவசமாக தங்குமிடமும் வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, General Shift மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு பதிமூணாயிரம் சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டியும் பார்க்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் மாதாவரத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you friends.